மற்றும் ஒரு அண்மை செய்தி. ராமநாதபுரத்தில் உள்ள அரசு ஆதரவற்ற குழந்தைகள் இல்லத்திலிருந்து 10 வயது சிறுமி தப்பிக்க முயற்சி செய்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. 10 வயது சிறுமி அரசு ஆதரவற்ற குழந்தைகள் காப்பகத்திலிருந்து தப்பிக்க முயற்சி செய்திருக்கிறார். இரண்டாவது மாடியிலிருந்து தப்பிக்க முயன்ற சிறுமி கீழே இறங்க முடியாமல் தவித்திருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் வீடியோ ஒன்று தற்பொழுது வெளியாகியிருக்கிறது. அரசு குழந்தைகள் இல்லத்திலிருந்து சிறுமி தப்பிக்க முயற்சி செய்திருக்கிறார். பொதுமக்கள் அளித்த தகவலின் பேரில் சிறுமியை அரசு ஆதரவற்ற குழந்தைகள் இல்ல ஊழியர்கள் மீட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. அரசு குழந்தைகள் இல்லத்திலிருந்து சிறுமி தப்பிக்க முயற்சி செய்திருக்கிறார். பொதுமக்கள் அளித்த தகவலின் பேரில் தற்பொழுது சிறுமி மீட்கப்பட்டிருக்கிறார். ராமநாதபுரத்தில் உள்ள அரசு ஆதரவற்ற குழந்தைகள் இல்லத்திலிருந்து 10 வயது சிறுமி தப்பிக்க முயற்சி செய்திருக்கிறார். அது தொடர்பான முக்கிய செய்தியை பார்த்து வருகிறோம். இரண்டாவது மாடியிலிருந்து கீழே இறங்க முயற்சி செய்திருக்கிறார். இரண்டாவது மாடியிலிருந்து தப்பிக்க முயன்ற சிறுமி கீழே இறங்க முடியாமல் தவித்திருக்கக்கூடிய அந்த வீடியோ ஒன்று வெளியாகியிருக்கிறது. தற்பொழுது அரசு குழந்தைகள் இல்லத்திலிருந்து சிறுமி தப்பிக்க முயற்சி செய்த நிலையில் ஊழியர்கள் சிறுமியை மீட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. பொதுமக்கள் அளித்த தகவலின் பேரில் சிறுமியை மீட்ட அரசு ஆதரவற்ற குழந்தைகள் இல்ல ஊழியர்கள் மீண்டும் அரசு காப்பக இல்லத்தில் ஒப்படைத்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. அரசு குழந்தைகள் இல்லத்திலிருந்து சிறுமி தப்பிக்க முயற்சி செய்திருக்கிறார். தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் கண்ணன் இணைப்பில் இருக்கிறார். கண்ணன், வணக்கம். முழு விவரங்கள்.
வணக்கம் சலோமி. ராமநாதபுரத்தில் ஆதரவற்ற குழந்தைகள் விடுதியில் இரண்டாவது மாடியிலிருந்து 10 வயது பெண் குழந்தை தப்பிச் செல்ல முயற்சித்தது அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. ராமநாதபுரம் டி பிளாக் பகுதியில் தமிழக அரசின் நிர்வாகத்தில் அன்னை சத்யா நினைவு குழந்தைகள் இல்லம் செயல்பட்டு வருகிறது. இந்த இல்லத்தில் ஆதரவற்ற குழந்தைகள் தங்கி இருந்து பள்ளிக்கு சென்று பயின்று வருகின்றனர். இந்த நிலையில் சற்று முன்னர் ஒரு 10 வயது மதிக்கத்தக்க பெண் குழந்தை அந்த கட்டிடத்தின் இரண்டாவது மாடியிலிருந்து ஜன்னல் கம்பி வழியாக தப்பிச் செல்வதற்காகவோ அல்லது அங்கிருந்து குதிப்பதற்காகவோ முயன்றுள்ளார். இதை அந்த வழியாக சென்றவர்கள் பார்த்து கூச்சலிட்டதால் அந்த சிறுமி அழுது கொண்டே அங்கே நின்று காப்பாற்றுங்கள் என கதறியுள்ளது. அதனைத் தொடர்ந்து காப்பக ஊழியர்கள் அங்கிருந்து ஏணியை எடுத்து அந்த சிறுமியை கீழே பத்திரமாக அழைத்து வந்தனர். அழைத்து வந்த குழந்தையை அந்த குழந்தைகள் காப்பகத்தின் வார்டன் மற்றும் காப்பாளர்கள் அங்கிருந்தவர்கள் அந்த குழந்தையை தரதரவென இழுத்து உள்ளே சென்று விட்டனர். திடீரென அந்த குழந்தை ஏன் அந்த பகுதிக்கு சென்றது என்பது, எப்படி சென்றது என்பது தெரியாத நிலையில் 10 வயது குழந்தை இரண்டாவது மாடியிலிருந்து தப்பிச் செல்வதற்காகவோ தற்கொலை செய்வதற்காகவோ முயன்றதாக அந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் விடுதியை சுற்றி கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ள நிலையில் சிறுமி எப்படி ஜன்னல் வழியாக வெளியே வந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.